தடவை எம்ஜிஆர் காரில் மதுரைக்கு போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கும்போது வழியில் டிரைவரும் மற்றவங்களும் டீ சாப்பிட்றதுக்காக மதுராந்தகத்தில் காரை நிறுத்துகிறாங்க. அப்போ அங்கே பக்கத்தில் வயலில் வேலை பார்த்துட்டு இருந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் வந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சு அவரை வந்து பார்க்குறாங்க. ஐயா, எங்கள் வயலில் கொஞ்சம் நடந்துட்டு வாங்க ஐயா, 2-3 வருஷமாக வயலில் நல்ல விளைச்சல் இல்லாமல் கஷ்டப்படுறோம், உங்கள் கால் பட்டா நல்லா விளையும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்று அன்பும் பணிவும் கலந்து கேட்டுக்கொண்டனர். எம்ஜிஆரால் மறுக்க முடியவில்லை. வயலில் இறங்கி நடக்க ஆயத்தமானார். அப்பொழுது ஒருவர் மண் சட்டியுடன் வந்து, ஐயா, அவ்வளவு தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டு நடந்து வர வேண்டாம், இந்த சட்டியில் இருக்கிற மண்ணை மிதித்து கொடுங்க, நாங்கள் வயலில் தூவிக்கிறோம் என்றனர். அவர்கள் விருப்பப்படியே சட்டியில் உள்ள மண்ணை மிதித்து கொடுத்து அங்கிருந்த ஒவ்வொரு விவசாயிகள் கைகளிலும் பணத்தாள்களை திணித்துவிட்டு கிளம்பினார். இப்படி தான் எம்ஜிஆர் தன்னோட அன்பை காட்டுறவங்களுக்கு நன்றியாக ஏதாவது திருப்பி செய்யணும்னு நினச்சி தான் பணத்தை கொடுத்து தன்னோட அன்பை காட்டுவார். இது வந்து அவர் விளம்பரத்துக்காக செய்கிறதில்ல, இயல்பாக செய்கிறது, விரும்பி செய்கிறது. அது அவரோட ரத்தத்தில் ஊறின குணம்.